அவள் என்னை ரசிக்க என்னிடம் அழகு இல்லை. என் இதயத்தை நேசிக்க அவளிடம் இதயமே இல்லை. காற்றில் கூட அவள் இருக்கிறாள் என்பதை உணர்கிறேன். தூசியாய் வந்து என் கண்ணை கலங்க வைத்த போது. பெண்ணே, மீண்டும் ஒரு முறை என்னை திரும்பி பார்க்காதே. இழப்பதற்கு என்னிடம் இல்லை இன்னொரு இதயம். அன்பே, உன்னை போல எனக்கும் கற்றுக்கொடு. நம்பியவரை ஏமாற்றுவதற்கு இனியாவது ஏமாறாமல் இருப்பேன். அவள் என் கண்களுக்குள் வந்து கொண்டு இருக்கிறாள். கனவுகளாக அல்ல, கண்ணீராக. மலரே, நீயும் நானும் ஒரே ஜாதிதான். ஏன் என்றால் உன்னையும் என்னையும் வாட வைப்பது ஒரு பெண்தான். நான் தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. காரணம் அவள் சொன்ன வார்த்தை, கனவிலும் என்னை நினைக்காதே என்று. உண்மையான காதலை உணர வைப்பதும் பெண்தான். உணர்ந்த காதலை வெறுக்க வைப்பதும் பெண்தான். பெண்ணே, நீ அழகாயிருப்பதால் தான் உன்னை காதலிக்கிறேன் என்று கர்வம் கொள்ளாதே. உன்னை அழகாக்கியதே என் காதல்தான்.